ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெப்த் ஆஃப் இன்னலேஷன். அதாவது நீ எவ்வளோ தூரம் உள்ளே இருக்கிறன்றது மேட்டர். நீ ஃபில்டர் வச்சு இழுத்தாலும் ஃபில்டர் எவ்வளோ தூரம் உள்ளே இருக்கிற. இப்போ எக்ஸாம்பிள், ரெண்டு பேர் சிகரெட் பிடிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சும்மா அப்படின்றார், இன்னொருத்தர் அந்த கடைகோடி தொண்டன் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்குறாரு. அப்படி சேர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஏன்னா அந்த அரசியல் அப்படி தானே சொல்கிறாங்க. ஸோ அந்த கடைகோடி தொண்டன் வரைக்கும் போய் சேர்க்கணுன்ற மாதிரி சேர்க்குறாங்க. அப்படி சேர்க்கும் போது என்ன, டெப்த் ஆஃப் இன்னலேஷன் அதிகமாகுது. ஆகும்போது உங்களுக்கு அவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? சில லேடிஸுங்களாம் ஸ்டைலுக்காக இப்போ இந்த ஜென்ரேஷனில் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களாம் சும்மா வாயில வச்சு இந்த ஸ்டைலுக்கு ஊதுற குரூப்புன்னு இருக்குது. ஆனால் நிஜமாலே அடிக்ட் நல்லா உள்ளே இருப்பாங்க. இருக்கும் போது தான் வந்து அந்த எஃபெக்ட் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்ட்டு. அப்போது அவங்களுக்கு கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு அதிகம். இது ஃபஸ்ட்டு காரணம். ரெண்டாவது, எவ்வளோ பிடிக்கிறீங்கன்றது மேட்ரு. புரியுதா நான் சொல்கிறது? ஒருத்தர் ஃபில்டர் இல்லாத பீடி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு தான் பிடிக்கிறாரு. இன்னொருத்தர் கல்ல காஸ்ட்லி சிகரெட்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ் பெரிய ஃபில்டர் பிடிக்கிறேன் அப்படின்றாரு, ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு பேக்கெட் பிடிக்கிறாரு. யாருக்கு பிரச்சனை வரும்? இந்த ரெண்டு பேக்கெட் பிடிக்கிறவங்க தான் பிரச்சனை வரும். புரியுதா? ஸோ ஏன்னா அதை வச்சு பேக் இயர் smoking இண்டெக்ஸ்னு கால்குலேட் பண்ணுறாங்க. smoking இண்டெக்ஸ்ன்றது என்னன்னா, ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட் பிடிக்கிறீங்க இன்ட்டு எத்தனை வருஷம். இப்போ எக்ஸாம்பிள், நான் ஒரு நாளைக்கு பத்து சிகரெட் பிடிக்கிறேன் சார், பத்து வருஷமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். உங்கள் smoking இண்டெக்ஸ் நூறு தாண்டிடுச்சு. உங்கள் smoking இண்டெக்ஸ் இரநூறு தாண்டினா கேன்சரும் சிஓபிடியும் உள்ள வருது. இதுதான் வந்துட்டு ரூல். அப்படின்னு இருக்கும் போது அப்போ நீங்கள் ஈஸியாக கிராஸ் பண்ணிடுவீங்க. அப்போ ஒரு நாளைக்கு இருபது சிகரெட் பிடிக்கிற ஆளாக இருந்தாங்கன்னா வித்தின் டென் இயர்ஸ் தான் கிராஸ் பண்ணிட போகிறாங்க. ஓகே, ஸோ அதனால தான் சொல்கிறோம், உங்களுக்கு வந்து இந்த smoking பொறுத்த வரைக்கும் இந்த ஃபில்டர் வச்ச சிகரெட்டு, ஃபில்டர் இல்லாத சிகரெட்டு, அதில் ஒரு குவாலிட்டி காம்ப்ரமைஸை கொடுக்காதீங்க. ஓகே, இதை வச்சு ஃபில்டர் வச்சு பிடிச்சா கேன்சர் அது கிடையாது. இந்த ரெண்டு பாயிண்ட் மெயின் பாயிண்ட். எவ்வளோ டெப்த்து உள்ளே இருக்கிற, எத்தனை சிகரெட் பிடிக்கிறன்றது தான் ரொம்ப மெயின். மூணாவது தான் இந்த ஃபில்டர். இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷன். இந்த கார் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் இருக்குது, இந்த காரில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஏர் பேக் இருக்குது. ஆனால் வந்து இங்கே பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா கார் தான். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ எதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் இருக்குது அப்படின்றதுல நம்மளுக்கு பெரிய மேட்டர் கிடையாது. ஸோ ஓவரால் நான் சொல்கிற ஒரே ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, எனி சிகரெட் is harmful.